Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
யார் seeman? ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிறாரு. மன்னார் நாவிதர் குயவருக்கெல்லாம் கேண்டிடேட் கொடுக்குறாரு. வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு கேட்கிறாரு. எம்ஜிஆர் ஊழல் பரிச்சாளி சாராயவர்களை கல்வி தந்தையாக்குனாருன்னு பேசுறாரு. இவ்வளவு கான்ட்ரவர்சியா பேசுறாரா? மக்கள் மத்தியில வந்து அவர் வந்து அறியப்படுறாரு. ஒரு கான்ட்ரவர்ஷியல் பொலிட்டிக்கல் லீடர், மற்ற பொலிட்டிக்கல் லீடர்லேருந்து மாறுபட்டவர். ஸோ இது ஒரு கட்டாமுடா பொலிட்டிக்கல் லீடர். பரவாயில்லையே, நம்ம சாதாரண ஜனங்கள் மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரு, பழமையா இப்படி தான் இருக்கணுமே, புதுசா இருக்கிறாரு, இவரையும் ஆதரிச்சு பார்ப்போம்னு அவன் வந்துடுறான். பெரியார் வர்சஸ் பிரபாகரன், தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம், seeman வர்சஸ் ஸ்டாலின். இதுல தான் seeman ஏறுறார். ஸ்டாலினுக்கு நிழல கூட நெருங்க முடியாதுன்னு நினைச்சு vijay வர்சஸ் உதயநிதி ஸ்டாலின். இது என்ன நியாயம் நாச்சியாரு? முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் கலைஞருக்கு மகன். அவர் வந்து ஒரு பணக்கார தந்தை, மிகப்பெரிய திரையுலக ஜாம்பவான், ஒரு முதல்வர், அவருக்கு மகனா வந்து நிற்கிறார். 47% வாக்கு பலம் கொண்ட ஒரு அணியில 3 முறை பெரிய வெற்றியை பெற்று நிற்கிறாரு. அப்படிப்பட்ட அவரை என்னால தான் தோற்கடிக்க முடியும், நான் இல்லாமல் அவரை தோற்கடிக்க முடியாதுங்கிற அந்த தன்னம்பிக்கையில seeman வந்து களத்துக்குள்ள நிற்கிறாரு. இது வந்து சாமானிய மக்கள் சீமானா ஸ்டாலினாங்கிற நிலைப்பாடு தானே கரெக்ட். ஸ்டாலின் 47% வாக்குல இருக்கிறார், seeman 8%னாலும் அந்த தில் இருக்கு, கரேஜ் இருக்குது. நான் ஸ்டாலினை முதலமைச்சரை எதிர்த்து களமாடுவேன், நான் உயர்ந்துட்டேன், நான் வளர்ந்துட்டேன், என்னால சீன மூங்கில் மாதிரி அடுத்த ஜம்பிங்ல எகிரி அடிக்க முடியும், எனக்கு இன்னும் தமிழர்கள் திரள்றாங்க அப்படின்னு அவர் சொல்றதுதான் கரெக்டான. இதே seeman வந்து விக்கிரவாண்டியில தப்பாட்டும் பொலிட்டிக்ஸ் பண்ணார். அண்ணன் தம்பியும் சேர்ந்தா உதயநிதி ஸ்டாலினை விட மாட்டான்னு.
சார், அவர் டாக்டிக்ஸாக கூட இருக்கலாம். அந்த நேரத்தில் அந்த மாதிரி தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்கலாம்ல. வணக்கம் சார்.
வணக்கம் நாச்சியார்.
வணக்கம் சார். எல்லா இடங்களிலுமே பேசப்படுற ஒரு விஷயம் தான் சார், விஜயலட்சுமி seeman அவர்களோட பிரச்சனை தான். ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவையோ இந்த பிரச்சனை வந்து தலை தூக்குது. இதுக்கு என்ன காரணம்? யாராவது அரசியல் இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு அரசியல் இருக்கா? இல்லை 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து நீ ஏதாவது பேசுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படிங்கிறது சில பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா seeman அவர்கள் மேலே தான் தப்பு இது அப்படிங்கிறத வந்துட்டு முன் வைக்கிறாங்க. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
எலெக்ஷன் நெருங்கும் போது அந்த அம்மையார் வராங்க.
ம்
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இதெல்லாம் சீமானுக்கு பப்ளிசிட்டி தான்.
சரி.
கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர எதுனாலும் சீமானுக்கு பப்ளிசிட்டி தான். என்னையே வந்து அந்த அம்மையார் வந்து விமர்சனம் பண்ணும்போது ravindran duraisamy பிளந்து கட்டப்பட்டார் அப்படியெல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் அப்பவும் அந்த அம்மாவோட மெரிட் ஆஃப் the கேஸுக்குள்ளே நான் போகலை, இப்போவும் நான் போக விரும்பலை. பட் அந்த அம்மையார் வந்து சீமானை நான் டிஃபெண்ட் பண்ணி இது சீமானுக்கு லாபத்தை தான் கொடுக்கும், இது சீமானுக்கு அரசியலை உயர்வை கொடுக்கும்னு சொன்னேன். நான் சொன்ன மாதிரி 8% ஓட்டு வந்துட்டார்.
ஆமாம். ம்.
ஸோ என் கணக்கு அதில் கரெக்டு தான். இப்பவும் இந்த விஷயம் சீமானுக்கு பெரிய உயர்வை கொடுக்கும். ஆனால் எரிமேல் அந்த அம்மையாரை பற்றி பேசுகிறது seeman விட்டுறணும். அது ஓரளவு போதும். அது எரிமேல் வந்து மக்கள் பிரச்சனைகள், அதுக்குள்ள மலை காடு வளம் அதெல்லாம் பேசுகிறார் இல்லையா? அப்போ யார் seeman? ஒரு அரசியல் தலைவர் சம்மந்தப்பட்ட இது. அப்போ அந்த அரசியல் தலைவர் யார்? அப்போ ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிறாரு. மன்னார் நாவிதர் குயவருக்கெல்லாம் கேண்டிடேட் கொடுக்குறாரு. வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு கேட்குறாரு. எம்ஜிஆர் ஊழல் பரிச்சாளி, சாராய வியாபாரிகளை கல்வி தந்தையாக்குனாருன்னு பேசுகிறாரு. ஓ, இவ்வளோ கான்ட்ரவர்சியாக பேசுகிறாரா? இன்னும் கடற்கரையில் ஜெயலலிதா என்னென்னலாமோ பேசுகிறாரு. ஸோ மக்கள் மத்தியில் வந்து அவர் வந்து அறியப்படுறாரு. ஒரு கான்ட்ரவர்ஷியல் பொலிட்டிக்கல் லீடர், மற்ற பொலிட்டிக்கல் லீடர்லேருந்து மாறுபட்டவர். ஸோ இது ஒரு கட்டாமுடா பொலிட்டிக்கல் லீடர். பரவாயில்லையே, நம்ம சாதாரண ஜனங்கள் மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரு, வளமையாக இப்படி தான் இருக்கணுமே, புதுசாக இருக்கிறாரு, இவரையும் ஆதரித்து பார்ப்போம்னு அவன் வந்துடுறான்.
சார் சில பேர் என்ன சொல்கிறாருங்க, அவர் பேச மட்டும்தான் தெரியும், பேச்சு மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. பாருங்க இப்போ வந்திருக்க 8% கூட வராது, இதுக்கப்புறம் ஒன்றுமே இருக்க மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்துட்டு இப்போ நடந்த ஈரோடு எலெக்ஷனில் 25,000க்கு மேலே வந்து ஓட்டு வாங்கி சில விஷயங்களுக்கு சில பேசினவங்களுக்கு மூஞ்சில் வந்து கறி பூசின மாதிரி சில வேலைகள் பார்த்துருக்காரு seeman அவர்கள். ஸோ நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
அதான் அவர் வித்தியாசமாக அங்கே அந்த அணுகிறாரு. பெரியார் வர்சஸ் பிரபாகரன், தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம், seeman வர்சஸ் ஸ்டாலின். இதில் தான் seeman ஏறுறார். ஸ்டாலினுக்கு நிழலை கூட நெருங்க முடியாதுன்னு நினச்சி vijay வர்சஸ் உதயநிதி ஸ்டாலின். இது என்ன நியாயம் நாச்சியார்? இன்னும் ஸ்டாலின் 10 வருஷத்துக்கு மேலே அரசியல் பண்ணுவார்னு அவருக்கு டாக்டரே என் உறவினர்கள் சொல்கிறாங்க. தாராளமாக பண்ணுறாரு, ஹெல்த்தியாக இருக்கிறாரு. ஒரு அதே மாதிரி ஒரு 80-90 வயசு மேலே இருந்த ஒரு லேடியை சொல்லி அந்த இதுதான், அது ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை, அதெல்லாம் இப்போ ரொம்ப இதாயிட்டார், தெளிவாயிட்டாருன்னு அவரை பற்றிய ஒரு பார்வையும் வருது. அப்போ இன்னும் 10-15 வருஷம் அரசியல் நடத்தக்கூடிய ஒருத்தர் இருக்கும்போது seeman எடுக்கிற நிலைப்பாடு தானே கரெக்டு, சீமானா ஸ்டாலினாங்கிற நிலைப்பாடு தானே கரெக்டு. ஸ்டாலின் 47% வாக்கில் இருக்கிறார், seeman 8%னாலும் அந்த தில் இருக்குது, கரேஜ் இருக்குது. நான் ஸ்டாலினை முதலமைச்சரை எதிர்த்து களமாடுவேன், நான் உயர்ந்துட்டேன், நான் வளர்ந்துட்டேன், என்னால் சீன மூங்கில் மாதிரி அடுத்த ஜம்பிங்கில் எகிரி அடிக்க முடியும், எனக்குன்னு தமிழர்கள் திரள்றாங்க அப்படின்னு அவர் சொல்கிறது தான் கரெக்டான ஒரு பொலிட்டிக்ஸாக இருக்க முடியும். அந்த கரெக்டான பொலிட்டிக்ஸை seeman பண்ணுறார். இதே seeman வந்து விக்கிரவாண்டியில் தப்பாட்டும் பொலிட்டிக்ஸ் பண்ணார், தப்பாட்டும் பொலிட்டிக்ஸ் பண்ணார் தெரியுமா?
சரி, இதை வச்சு சொல்றீங்க
அண்ணனும் தம்பியும் சேர்ந்தா உதயநிதி ஸ்டாலினை விட மாட்டான்னு.
சார். அவர் டாக்டிக்ஸாக கூட இருக்கலாம், அந்த நேரத்தில் அந்த மாதிரி தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்கலாம்ல.
அந்த டாக்டிக்ஸ் வந்து அவுட் ஆஃப் பாக்ஸ், யதார்த்த அரசியலுக்கு மாறுபட்டது. அங்கே நடக்கிறது வன்னியர் பறையர் போலரைசேஷன், வன்னியர் பறையர் போலரைசேஷன்.
கண்டிப்பா.
டாக்டர் ஐயா எழும்பி போயிட்டு இருக்கிறாரு.
நான் வன்னியர்களை வச்சு ஸ்டாலின் எழும்பி போயிட்டு இருக்கிறாரு. சம்பந்தமே இல்லாமல் அண்ணனும் தம்பியும் உதயநிதி ஸ்டாலின் வச்சா உதயநிதி ஸ்டாலின் தான் பிரச்சார பீரங்கியாக வந்தார். அதை வச்சு அங்கே எலெக்ஷன் நடக்கு. எலெக்ஷன் நடக்கக்கூடிய இது வேற. அப்போ அங்கே வன்னியர் பறையர் போலரைசேஷனை தமிழன்னு உடச்சிருக்கணும். பொன்பரப்பி தமிழரசன் தான் வன்னியரையும் பறையரையும் ஒற்றுமைப்படுத்தினா தமிழன்னு அந்த மாதிரி பேர் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
சார், அவர் எளிமையாக எல்லாரையும் அண்ணன் தம்பி தங்கச்சி சித்தப்பா பாட்டி அப்படி தானே சார் சொல்றாரு. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கலாம்ல. அடுத்து அவரே தான் வந்து இதை எதிர்த்து கேட்டார்ல, யாருக்கு யார் அண்ணன் யாருக்கு யார் தம்பின்னு அவரே தானே கேட்டாரு.
அது கேட்டார். நான் சொல்கிறது விக்கிரவாண்டியோட அவரோட வீகத்தையும் ஈரோடு கிழக்கு வீகத்தையும் சொல்கிறேன். ஈரோடு கிழக்கு வேகம் சூப்பர். அதுதான் தமிழ்நாட்டில் அவரை பெரிய அளவு உயர்த்தி இருக்குது. ஸ்டாலினுக்கு இணையாட்டு தமிழ் தேசியத்தை திராவிடத்துக்கு இணையாட்டு கொண்டு வந்துட்டார். அதுவும் தந்தை பெரியாருக்கு எதிராக ஒரு துணிச்சலாக ஒரு முடிவு எடுக்கிறதெல்லாம் பெரிய தைரியம் வேணும். அந்த தைரியம் சீமான்ட்ட இருந்தது. அதுதான் இன்னைக்கு இதை ஆக்கி அவரை வந்து வளர்த்து விட்டுருக்கு. இதெல்லாம் நான் சொல்கிறதுனால மெரிட் ஆஃப் the கேஸுக்குள்ளே போய் அதெல்லாம் நான் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அதில் உள்ள பொலிட்டிக்கல் மூவ்ஸில் உள்ள லாப நஷ்டங்களை தான் நான் சொல்கிறேன். அதில் சீமானுக்கு பெருத்த லாபம். அதே போல் களத்துக்குள்ளே எடப்பாடி வராதது சீமானுக்கு பெரும் லாபம். இப்போ பாருங்கள், தேனியில் எடப்பாடிக்கு டக்கடிச்சிட்டா கூட்டம் மோசமாக போயிடுச்சா, சீமானுக்கு செங்கோட்டையில் சூப்பர் கூட்டமாக. அப்போது இதெல்லாம் சீமானுக்கு ப்ளஸ்ஸாக தானே செய்யுது. விக்கிரவாண்டியில் நான் ஈரோடு கிழக்குலேயும் களத்தில் நின்னது, எடப்பாடி நிற்காதது மைனஸ் ஆகுது.
ஸோ இதுக்கப்புறம் பார்த்தா வந்துட்டு ஒரு விஷயம் நடந்தது சார். 2-3 நாட்களுக்கு முன்னாடி என்னன்னா வந்து போலீஸ் அவர்கள் ஒட்டின கதவுல ஒட்டிட்டு போட ஒரு சம்மனை வந்துட்டு வீட்டில் வந்துட்டு பிச்சு எடுத்தது ஒரு பெரிய அளவில் பிரச்சனையாகி போலீஸ் அராஜகம் அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
35 வருஷத்துக்கு முன்னாடி 91ல் நடந்த அந்த நிகழ்வில் ராஜகுருன்னு ஒரு இன்ஸ்பெக்டர் இறந்து போனார். பரப்பாடின்னு நினைக்கிறேன், நெல்லை மாவட்டத்தில். அப்போது நானும் மோகனனுக்கு ரிலேட்டிவ், நமக்கு தெரிஞ்சவங்க தான். மோகனனுக்கு தான் கொஞ்சம் நல்ல ரிலேட்டிவ். அப்போ துட்டி கேட்க போயிருந்தோம். இந்த ராஜேஷோட அம்மா அந்த தான் இருந்தாங்க. யார் வீட்டில் உள்ள அளவில் நம்ம வீட்டில் பாதிக்கப்பட்டோங்கிற மாதிரி அவங்க ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் துட்டி கேட்டுட்டு வந்தோம். ரொம்ப சோகம்தான் எல்லாருக்கும். அவரோட சன் தான் இந்த இன்ஸ்பெக்டர்னு சொல்கிறாங்க.
சரி
ஸோ seeman வந்து நாங்கள் தான் கொன்னோம் ராஜீவ்காந்தின்னு சொல்கிறது, இந்த மாதிரிப்பட்ட இதெல்லாம் அவருக்கு வந்து தனிப்பட்ட ஒரு சில கருத்துக்கள் அந்த மாதிரி அவரை மையமாக வச்சு சில செய்திகள் வந்துட்டு இருக்குது. என்றாலும் அவர் நடந்த விதம் வந்து தவறுன்னு அண்ணாமலையே சொல்லிட்டார். அண்ணாமலையும் சொல்லிட்டார், அன்புமணியும் சொல்லிட்டார். அண்ணாமலையும் அன்புமணியும் அந்த பிரவீன் ராஜேஷுங்கிற ஒரு நடந்த விதம் தவறுன்னு சொல்கிறது வந்து சீமானுக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ், அரசியல் ரீதியாட்டும் பெரிய ப்ளஸ். என்னோட பார்வையிலும் அவர் நடந்தது தவறாக தான் தோணுது. ஏன்னா அந்த எக்ஸர்வீஸ்மேன் அவர் கொஞ்சம் இதாக தான் நடந்த பார்க்குறோம் இல்லையா, அதில் கொஞ்சம் ஹை ஹேண்டடாக இவங்க நடந்த மாதிரி தான் தெரியுது. அண்ணாமலையோட அந்த கருத்து வந்து நியாயமானது தான், அன்புமணிக்கு கருத்தும் அதில் நியாயமானது தான் நான் பார்க்குறேன்.
சரி, இதுக்கப்புறம் seeman அவர்கள் எடுக்கிற ஸ்டெப்ஸ் எல்லாம் எது மாதிரி எடுக்கணும், எவ்வளோ கவனமாக இருக்கணும்?
seeman நம்ம கவனமாக ஸ்டெப் எடுக்கணும். பஞ்சமர் நில மீட்பும் தென் ஜாதிவாரி கணக்கெடுப்பும் எடுக்கிறாரு. ரெண்டையும் ஒரே சேர எடுக்கிறாரு. அது வந்து ஏழை எளிய மக்களுக்கான ஒரு பிரச்சனையாட்டு பஞ்சமர் நிலம் மீட்பை
சரின்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களா அவர் எடுக்கிற ஸ்டெப்ஸ்?
சரிதானே? பஞ்சமருக்கு நிலம் வந்து வேறு யாருக்கும் விற்கக்கூடாதுன்னு இருக்குது, வித்துடுறாங்களே, அது விற்றுக்கிட்டு அதுக்கு யார் யார் கையிலையோ இருக்குதுல்ல. அப்போ அதை திருப்பி அந்த மக்களுக்கு கிடைக்கிறது அல்லது அந்த மக்கள் நலனுக்காக அது இருக்கிறதான நியாயமானது, முறையானது. இல்லீகல் டிரான்ஸ்ஃபர் தானே அது. டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாதுன்னே கவர்மெண்ட் அசைன் பண்ணி கொடுக்கும்போது அந்த அந்த நிலத்தை அந்த கவர்மெண்ட் நாம்ஸுக்கு எதிராக தேவையில்லாத நபர்களுக்கு, பொருந்தாத நபர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குறது தவறு இல்லை.
ஓகே.
ஸோ அது அந்த பஞ்சமர் நிலத்தை வச்சுருக்கவங்களாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. ஸோ பவர்ஃபுல்லானவங்கள சாமானிய மக்களுக்காக எதிர்த்து போராடுறது ஒரு பெரிய விஷயம். பஞ்சமர் நிலம் மீட்புங்கிறது தமிழக அரசியல் வரலாற்றில் seeman எடுக்கிறது கம்யூனிஸ்டுகளுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் புதிய தமிழகத்துக்கும் ஒரு சிம்ம சொப்பனமான விஷயந்தான். ஆதி தமிழர் பேரவை இவங்களுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமான ஒரு விஷயந்தான். அதை seeman எடுக்கிறார். இந்த மக்கள் சார்பாக இந்த மக்களுக்காக எடுக்கிறார். அதை ஜாதிய ரீதியாக கொண்டு போகாமல் ஏழை எளிய மக்களுக்காக நான் எடுக்கிறேன்னு தான் seeman அதை முன்னெடுப்பாருன்னு நான் பார்க்குறேன். இல்லை, ஜாதிய கூறுகளும் இருக்குது. பஞ்சமர்னாலே அதில் ஒரு ஜாதிய கூறுகள் இருக்கத்தானே செய்யுது.
சரி.
பஞ்சமர்களுக்கு வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஒதுக்கிய நிலம் தானே அது. அந்த நிலத்தை பஞ்சமர்கள் அல்லாத சமூக மக்கள் வாங்குறது முறையல்ல, நியாயம் இல்லை, சட்டத்துக்கு புறம்பானது தானே. ஸோ சட்டத்துக்கு புறம்பாக இருக்கக்கூடிய அந்த நிலத்தை சட்டத்துக்கு புறம்பாக யார் பெற்றிருக்காங்களோ அவங்க வந்து பஞ்சமர்கள்ட்டையே அதை சரண்டர் பண்ணணும். மீட்டு பஞ்சமர்களுக்கே அந்த நிலத்தை பிரித்து கொடுக்கணும். அதுக்கு வந்து seeman வந்து போல்டாக இறங்குறாரு. ஸோ பஞ்சமர் நிலம் மீட்புங்கிறது வந்து ஒரு 98 99 நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
சரி.
இப்போ வந்து ஒரு 25 வருஷத்துக்கு பிறகு seeman தான் அதை எடுக்கிறாரு. அப்போ 25 வருஷமாக ஆட்சி கட்டில் இருந்தவங்க ஜெயலலிதாவோ கலைஞரோ பஞ்சமர் நிலம் மீட்பு பற்றி எதுவும் பண்ணலை. இப்போ ஸ்டாலினுக்கு கவர்மெண்ட்டுக்கு எதிராக வாராரு. எடப்பாடி கவர்மெண்ட்டும் பஞ்சமர் நிலத்துக்கு எதிராக எதுவுமே நில மீட்பு சம்பந்தமாக எதுவுமே பண்ணலை. ஸோ பஞ்சமர் நில மீட்பு என்பது திராவிட கட்சிகளுக்கு எதிரான சீமானோட மற்ற ஒரு கூர்மையான ஆயுதமாக தான் நான் பார்க்குறேன். ஜாதிவாரி கணக்கெடுப்பு திமுக அண்ணா திமுகவுக்கு எதிரான ஒரு ஆயுதமாக seeman எடுக்கும்போது பஞ்சமர் நில மீட்பையும் திமுக அண்ணா திமுகவுக்கு எதிரான ஒரு கூர்மையான ஒரு ஷார்ப் எட்ஜுடு வெப்பனாக தான் நான் அதை பார்க்குறேன்.
seeman விசஸ் முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி seeman அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. முழுக்க முழுக்க நான் வந்துட்டு முதல்வர் ஸ்டாலினுக்கும் எனக்கும் தான் போட்டி, தமிழ் தேசியம் seeman, திராவிடம் முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு தான் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீ பெரியவன்னு முதல்ல நீ உனக்கு ஓட்டு போடணும். நீ பெரியவன்னு நீ நம்பிட்டேன்னா உன்னை சார்ந்தவன்லாம் நம்ம ஆள் பெரியவன் தானே வந்துடுவான். அப்படி நம்புறதுக்கும் அப்படி செயல்படுறதுக்கும் தகுதிகள் இருக்குன்னு seeman நினைக்கிறாரு. நான் சாமானியன் மகனாக வந்தவன், சாமானிய மக்கள் என் கூட நிற்கிறாங்க, சாமானிய மக்களின் ஒருவனாட்டு சாமானிய மக்களின் பிரதிநிதியாக தான் நான் களத்துக்குள்ள நிற்கிறேன். முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் கலைஞருக்கு மகன், கலைஞருக்கு மகனாக அவர் வந்தவர். ஸோ அவர் வந்து ஒரு பணக்கார தந்தை, மிகப்பெரிய திரையுலகில் ஜாம்பவான், ஒரு முதல்வர், அவருக்கு மகனாக வந்து நிற்கிறாரு. 47% வாக்கு பலம் கொண்ட ஒரு அணியில் 3 முறை பெரிய வெற்றியை பெற்று நிற்கிறாரு. அப்படிப்பட்ட அவரை என்னால் தான் தோற்கடிக்க முடியும், நான் இல்லாமல் அவரை தோற்கடிக்க முடியாதுங்கிற அந்த தன்னம்பிக்கையில் seeman வந்து களத்துக்குள்ளே நிற்கிறாரு. இது வந்து சாமானிய மக்கள் சீமானுக்கு தன்னம்பிக்கையும் துணிச்சலையும் அந்த மோட்டிவேஷனையும் வந்து ரொம்ப பெரிய அளவில் பாராட்டுவாங்க. அதுதான் சீமானுக்கு பலம். மீண்டும் சொல்கிறேன், ஈரோடு கிழக்கில் seeman ஆடினது தான் களம். விக்கிரவாண்டியில் கடைசி நேரத்தில் தான் அந்த களத்தை புரிஞ்சுக்கிட்டு சீன மூங்கில்னு ஆடினார். ஸோ ஸ்டாலினுக்கு எதிராக தன்னை தகவமைப்பது, முன்னிறுத்துறது, ஸ்டாலினுக்கு இடம் ஒன்றும் எனக்கு தூரம் இல்லை, நான் நினச்சா ஸ்டாலினுக்கு இடத்துக்குள்ளே வந்து இருக்க முடியும். திமுக கட்சி கழக தலைவர் பதவி இல்லை, முதல்வர் பதவி. இங்கன்னு seeman அதில் விளையாடுறாரு. நல்ல விளையாட்டு, துணிச்சலான விளையாட்டு, தன்னம்பிக்கையோடு கூடிய விளையாட்டு.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.